பணபலமோ ரவுடிசமோ இவங்க செய்கிற சட்டவிரோதமான தொழில்களும் தான் வந்து இவங்களை இந்த இதை திருநங்கை பதவிக்கான ஒரு நாயக்கு தலைவின்ற ஒரு பட்டத்துக்கு இது அனைத்து செயல்களுமே வந்து அவங்களுக்கு உதவுச்சு. உங்களுக்கு ஆன்மீகம் கை கொடுக்குது, ஆன்மீகத்தில் ஏதோ நீங்கள் ஊரை ஏமாற்றி ஒலையில போட்டிருக்கீங்கன்னா அப்படியே போயிட்டு இருங்க. திருநங்கைகளோட இதுலயும் வந்துட்டு நானும் திருநங்கை தான் சொல்லி உங்ககிட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது திருநங்கைகளை ரவுடிசம் பண்ணி மிரட்டி வச்சுட்டு அவங்கள வந்து அடிமைத்தனம் பண்ணி ரவுடி பசங்களை விட்டு மிரட்டி அவங்களோட வாழ்வாதார வருமானத்தெல்லாம் நீங்கள் பிடிச்சி அதன் மூலியமாகவும் நீங்கள் வசதி வாய்ப்புகளை பார்க்கும்போது எங்களுக்கு அதெல்லாம் கஷ்டமா இருக்கு. திருநங்கைகள்லாம் வந்து நீங்கள் வச்சு பிஸ்னஸாக பண்ணணும். அப்போ பிஸ்னஸ் உங்களுக்கு இதில் இன்கம் எங்கேருந்து கிடைக்கும்? நாங்கள் பாலியல் தொழில் பண்ணுவோம், நாங்கள் பிச்சை எடுக்க போனால் தான் அதுதான் உங்களுக்கு இன்கம். அப்போ இது இது வந்து நீங்கள் ஒரு ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணி இந்த கூட்டம் வந்து ஏதோ ஒன்று செயல்பட்டு வராங்க. என்ன கேட்டால் நான் ரஜினின்னு தாங்க சொல்வேன், அம்மான்லாம் நான் சொல்ல மாட்டேன். அம்மான்னு சொல்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே அவங்களுக்கு கிடையாது. எல்லாருமே நினைக்கலாம் மந்த்ரா ஒரு ஆள் தான் வெளியே வந்து இதை பற்றிலாம் பேசுகிறான்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. என்கிட்ட ஓராயிரம் பேர் பேசுறாங்க. ஓராயிரம் பேரோட குமுறலை தான் இங்க மந்த்ரா ஒரு ஆள் மூலியமா உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். இந்த அடிமைத்தனம், இந்த கொத்தடிமை, இந்த பணம் பறிக்கிறது, ஒரு திருநங்கையை வந்து அதுக்கு முன்னாடிலாம் ஒரு திருநங்கையை வந்து ஒரு திருநங்கையை பார்த்த காலம் போய் இப்போ ஒரு திருநங்கையை வந்து பணமா பார்க்குற காலம் வந்துச்சு. இது அனைத்துமே வந்து இந்த மூன்றரை வருஷமா தான் நடக்குது.
ரஜினி அம்மாள் மீது நீங்கள் கிளப்பின பல குற்றச்சாட்டுகளை அவங்க மறுத்து பல வீடியோக்களில் பேசிட்டு வராங்க. இது உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிற தனிப்பட்ட பகையா, இல்லைனா அவங்களால இந்த திருநங்கை சமுதாயத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக நீங்கள் பொதுவெளியில் இதை பற்றி பேசுகிறீங்களா? ரஜினி அம்மாவோட பிரச்சனை என்ன?
ரஜினி அம்மாவோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க மீடியா முன்னாடி.
ம்
ஸோ இப்போ என்ன பிரச்சனை, ஜமாத் ரீதியான பிரச்சனை வந்து ரஜினி அம்மாவுக்கும் எங்களுக்கும் வந்திருக்கு. ஸோ இப்போ நான் வந்து நான் ஒரு திருநங்கையாக பேசுகிறேன், சரிங்களா? அவங்க வந்து ஒரு திருநங்கையே கிடையாது, சரிங்களா?
ம்
அவங்க வந்து ஏதோ ஆன்மீகத்தில் ஏதோ பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு ரீசனுக்காக அவங்க தன்னை திருநங்கைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன், திருநங்கைகளுக்கே திருநங்கைக்கான அங்கீகாரம் கிடையாது, இவங்களுக்கு எப்படி அந்த அங்கீகாரம் வந்துச்சு?
ம்
அப்போ இவங்க வந்து பணபலமோ ரவுடிசமோ இவங்க செய்கிற சட்டவிரோதமான தொழில்களும் தான் வந்து இவங்களை இந்த இதை திருநங்கை பதவிக்கான ஒரு நாயக்கு தலைவின்ற ஒரு பட்டத்துக்கு இது அனைத்து செயல்களுமே வந்து அவங்களுக்கு உதவுச்சு. எங்களுக்கு அந்த மாதிரியான உதவிகள் எதுவுமே இல்லாததுனால நாங்கள் சென்னையில் பிறந்து வளர்ந்து கூட இன்னைக்கு வந்து நாங்கள் கஷ்டப்பட்டுக்கின்னு காலத்துக்கும் நாங்கள் கஞ்சி குடிச்சின்னு தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். இவங்க வந்து ரவுடிசத்தை வச்சு தான் திருநங்கைகளுக்குள்ளே நுழைஞ்சி வந்திருக்காங்கன்றதை நான் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ ரஜினி அம்மாள் அவர்கள் வந்து திருநங்கை இல்லை, அவங்க ஒரு சாதாரண எல்லாரும் போல ஒரு ஆண் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போதான் தெரிஞ்சுதா?
இல்லை, எங்களுக்கு தெரியும் எப்போவே வந்துட்டு பட் என்னன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அவங்க வந்து சர்ஜரி பண்ணுவாங்க, ஒரு இது எங்களுக்கு இதுவாக வருவாங்கன்றதெல்லாம் பார்த்தோம். ஆனால் காலம் எல்லாமே கடந்துடுச்சு.
ம்
கடைசி வரைக்குமே அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு வேலைகள்லாம் அவங்க செய்யவே இல்லை, அப்படியே தான் இருக்காங்க. இப்போது நாங்களாம் திருநங்கையாக இருக்கோம்னாக்கா எங்களுக்கு வந்து பெண் தன்மை அதிகமாக இருக்குது. நாங்கள் தன்னை வந்து ஒரு பெண்ணாக உணர்றோம், ஒரு காது குத்துறோம், மூக்கு குத்துறோம், முடி வளர்க்குறோம், ஒரு புடவை கட்டுறோம், எல்லாமே பண்ணுறோம். இது எல்லாமே எங்களோட விருப்பத்துக்கு. இதுக்கு அப்புறமும் சர்ஜரின்றதுக்கு காரணம் எதுக்காக போகிறோம்னா, எங்களுக்கு ஒரு ஆணோட அடையாளம் கூட இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இது எல்லாமே நாங்கள் தன்னை பெண்ணாக மாற்றிக்கிட்டோம். ஓ அந்த இடம் மர்ம உறுப்பு வந்து எங்களுக்கு ஒரு ஆணுக்கு உண்டான அடையாளம் இருக்குன்றதுனால அதை கூட நாங்கள் எடுத்து முழு பெண்ணாக நாங்கள் வாழணுன்ற மாதிரி ஒரு இதில் இருக்கிறோம். பட் அவங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயங்களுமே வந்து அவங்க வெளிப்படுத்தலை இப்போ வரைக்கும். அவங்க பேசுறதெல்லாம் வந்து ஆன்மீகத்தை பற்றி தான் அவங்க வந்து பேசிட்டு அப்படிலாம் இருக்காங்க. அப்போ நீங்கள் ஆன்மீக லெவலில் தான் நீங்கள் போயிட்டு இருக்கணும். திருநங்கைகளோட வாழ்வாதாரத்தில் வந்துட்டு அவங்களோட பொழப்பெல்லாம் வந்து நீங்கள் கெடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஆன்மீகம் கை கொடுக்குது, ஆன்மீகத்தில் ஏதோ நீங்கள் ஊரை ஏமாற்றி ஒலையில போட்டிருக்கீங்கன்னா அப்படியே போயிட்டு இருங்க, அவ்வளோதான். திருநங்கைகளோட இதுலேயும் வந்துட்டு நானும் திருநங்கை தான் சொல்லி உங்ககிட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது திருநங்கைகளை ரவுடிசம் பண்ணி மிரட்டி வச்சுட்டு அவங்கள வந்து அடிமைத்தனம் பண்ணி ரவுடி பசங்களை விட்டு மிரட்டி அவங்களோட வாழ்வாதார வருமானத்தெல்லாம் நீங்கள் பிடிச்சி அதன் மூலியமாகவும் நீங்கள் வசதி வாய்ப்புகளை பார்க்கும்போது எங்களுக்கு அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. இப்போ நாற்பது நாள் ஒரு திருநங்கை வந்து சர்ஜரி பண்ணுறாங்கன்னா நாற்பது நாள் வலி வேதனைகள் எல்லாத்தையுமே அனுபவிக்கிறாங்க. எதுவுமே இல்லாமல் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையை வந்து நீங்கள் அபகரிக்கிறது எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு, அவ்வளோதான்.
இல்லை, உங்க திருநங்கை ஜமாத்தோ இல்லை திருநங்கை சமுதாயமோ பணத்துக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த மூடி மறைச்சிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா மறைச்சிருக்காங்கங்க.
ஆ ம்
நான் என்ன சொல்றேன்னா, திருநங்கைகள் தலைவிகளே வந்து தேர்ந்தெடுத்தது முதல் தவறு. இது வந்து எந்த ஒரு அரசாங்கமோ திருநங்கைகளை வந்து திருநங்கைகளை தேர்ந்தெடுத்து இவங்களா தலைவின்லாம் வைக்கல.
ம்
இவங்களை யார் தேர்ந்தெடுத்தாங்க? இது என்னோட என்னுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, சென்னைக்கு இருபத்தி ஒரு தலைவிகள் எதுக்கு? அந்த இரு அப்போ வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தலைவி தான் இப்போ தமிழகத்துல இருக்கு திருநங்கை ஜமாத்துல. ஆனா சென்னையில மட்டும் ஏன் இருபத்தி ஒரு தலைவிகள்? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது விஷயம் வந்து, இவங்க எல்லாருமே தலைவியா ஆனதுக்கு ஒவ்வொருத்தருமே பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் முன்பணம் கொடுத்துருக்காங்க. ஒரு இவங்க எல்லாருக்கும் மெயினான ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அது எதுக்காக கொடுத்தீங்க? இப்போ முன்பணம் நான் வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு நான் என்ன என்ன பிஸ்னஸா பண்ண போறேன், என்ன சூப்பர் மார்க்கெட் வைக்க போறேன்னா, இல்லை என்ன பண்ண போறேன், எதுக்காக இருபது லட்சம் கொடுத்தேன்? இப்போ நல்லா பாருங்க, ஒரு ஆளுக்கு இருபது லட்ச ரூபாய்னா இருபத்தி ஒரு பேருக்கு எவ்வளவு ஆச்சு? அஞ்சு கோடி ரூபாய் ஆகுது. இந்த அஞ்சு கோடி ரூபாய் நீங்க எதுக்காக முன்பணம் போட்டீங்க? அப்போ திருநங்கைகள்லாம் வந்து நீங்க வச்சு பிஸ்னஸா பண்ணணும். அப்போ பிஸ்னஸ் உங்களுக்கு இதுல இன்கம் எங்கேருந்து கிடைக்கும்? நாங்க பாலியல் தொழில் பண்ணுவோம், நாங்க பிச்சை எடுக்க போனா தான் அதுதான் உங்களுக்கு இன்கம்.
அப்ப இது இது வந்து நீங்க ஒரு ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணி இந்த கூட்டம் வந்து ஏதோ ஒண்ணு செயல்பட்டு வராங்க. இதுல இருந்து இப்ப நான் வெளியே வந்திருக்கேன்றதுனால என்ன அழிக்கணும், என்னை வந்து இது பண்ணணும்னு சொல்லி இப்ப இந்த ரஜினி அம்மாவும் ரஜினி அம்மா கூட சேர்ந்து மற்ற நாயக்குகளும் பிளான் பண்ணி இப்ப எனக்கு பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் கலந்து வராங்க. எனக்கு ஏதோ பணம் கொடுத்தேன், அஞ்சு லேக்ஸ் கொடுத்தேன், பத்து லட்சம் கொடுத்தேன்னு இந்த ஆறு மாசமா பாருங்க அந்த பேச்செல்லாம் எதுவுமே வரல. இப்போ நான் இந்த ஜமாத்துன்றது க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த மாலக்குன்றவங்க வந்து இந்த ஜமாத்தை உருவாக்கணுங்க, இனி வரும் காலத்துல தலைவிகள் நாயக்குகள்லாம் கிடையாதுன்றது அவங்க திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இந்த சொன்ன வீடியோவை நான் வந்து வெளியிட்டேன். வெளியிட்டதுக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட அகைன்ஸ் எனக்கு அகைன்ஸா வந்து என்னை அழிக்கிறதுக்கு இப்போ சில நடவடிக்கைகள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
அம்மா, ரஜினி வந்து அம்மாவா இல்லை ரஜினி ஆம்பளையா?
என்ன கேட்டா நான் ரஜினின்னு தாங்க சொல்வேன், அம்மான்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
அம்மான்னு சொல்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே அவங்களுக்கு கிடையாது.
ம்
அவ்வளோதான், நீங்க புரிஞ்சுக்கணும். நான் இதுதான் சொல்ல முடியும். என்ன கேட்டால் ரஜினி ரஜினி தான், அம்மா கிடையாது.
ம் இல்லை, ரஜினி அவர்கள் வந்து திருநங்கை இல்லைன்னு சொல்றீங்க. அப்படி எப்படி அவங்க ஜமாத் அமைப்புக்குள்ள வந்தாங்க?
ம் அதான் பணம், இதுல வந்து பணம் பரிமாற்றம் நடந்திருக்கு, அவ்வளோதான்.
ஆ ம்
இப்போ நீங்க ரஜினி அம்மா எப்படி வந்து ஜமாத்துக்குள்ள வந்தாங்கன்னு கேட்குறீங்க. அதே ஜமாத்துக்குள்ள நிறைய லேடிஸ் எல்லாம் கூட இருக்கிறாங்க.
ஆ இல்லை, அதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
அவங்களாம் எப்படி வந்தாங்க? யாருமே தெரிவிக்கல.
ஆ, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
அதுக்கும் நான் தான் ஃபர்ஸ்ட் தெரிவிச்சிருக்கேன்.
ஆனால் நீங்கள் ஜ
ஏன்னா ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு திருநங்கைக்கு ஒரு திருநங்கை தான் சதம் என்னைக்குமே.
ம் ம் ம்
ஒரு காக்கா ஒன்றுனா ஒரு காக்கா கூட்டத்துக்கு தான் துடிக்கும். அது போல் ஒரு திருநங்கைக்கு ஒன்றுனா ஒரு திருநங்கைக்கு தான் துடிக்கும்.
ம்
ஒரு லேடிஸ்க்கோ ஒரு ஜென்ஸுக்கோ இதெல்லாம் ஒன்றுமே துடிக்காது.
அதாங்க, ஒரு திருநங்கே இல்லாத ஒருத்தங்களை எப்படி இவ்வளோ பெரிய ஜமாத் அமைப்புக்குள்ள தலைமை ஏற்று நடத்துறாங்க?
அதாவது திருநங்கையே இல்லாத ஒருத்தர் திருநங்கை இவங்க இவங்க எல்லாருமே என்ன அடிப்படையில் ஒருத்தர் வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னா பணபலம், ரவுடிசம், படபலம், இது மூணை வச்சு தான் இவங்க வந்து தலைவியாகவே வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ ரஜினி அம்மா கிட்ட இது மூணுமே இருக்குது.
ம்
பணமும் இருக்குது, ரவுடிசமும் இருக்குது, சில ரவுடி பசங்களோட பட படபலமும் இருக்குது.
ம்
ஸோ அதனால அவங்க வந்து திருநங்கைன்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுதான்
இப்போ நீங்கள் பொதுவாக வந்து இந்த திருநங்கைகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா அதுக்கு முறையான சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த சர்டிஃபிகேட் எதுவுமே நீங்கள் கேட்கலையா திரு ரஜினி அம்மாள் அவர்கிட்ட?
கண்டிப்பாக.
இத்தனை வருஷம் ஆச்சே.
அதாவது நாங்கள் சர்ஜரி பண்ணால் எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் தராங்கன்னா ரஜினி அம்மா தர மாட்டாங்க.
இல்லை இல்லை, ரஜினி அம்மா கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் கேட்கலையான்னு கேட்குறேன்.
ஆ
நீ திருநங்கைன்னு ஒரு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஆப்ரேஷன் பண்ண சர்டிஃபிகேட்.
பயங்க.
ஆ
இப்போ யாருமே வந்து கேள்வி கேட்காத ஒரு சூழ்நிலையில தான் அவங்க கிட்ட எல்லாருமே மாட்டியிருக்காங்க.
ம்
அப்படி கேட்குற சூழ்நிலை இருந்தாக்கா இன்னைக்கு ரஜினி அம்மா கிட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருக்க மாட்டாங்களே.
ஆ
எப்போ கேள்வி கேட்டு வெளியே வந்திருப்பாங்களே.
ம் ம்
கேட்க முடியாது. கேட்டால் அவங்க கை கால் உடைக்கப்படும், அவங்க குடும்பத்தில் போய் அவங்க அப்பா அம்மாவெல்லாம் அடிக்கப்படும், உயிருக்கே வந்து உத்தரவாதம் இல்லாமல் ஆன ஒரு வாழ்க்கை இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இதுக்கெல்லாம் பயந்து தான் இப்போ கூட நான் சொல்கிறேங்க, எல்லாருமே நினைக்கலாம் மந்த்ரா ஒரு ஆள் தான் வெளியே வந்து இதை பற்றிலாம் பேசுகிறான்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. என்கிட்ட ஓர் ஆயிரம் பேர் பேசுகிறாங்க.
ம்.
ஓர் ஆயிரம் பேரோட குமுறலை தான் இங்கே மந்த்ரா ஒரு ஆள் மூலியமா உங்களுக்கெல்லாம் காட்டுறேன்.
ம்.
ஆனாலும் ஏன் அவங்களாம் வெளியே வரலன்னா வர முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்.
வெளியே அவங்க வந்துட்டாங்க, எனக்கு சப்போர்ட்டாக வராங்களோ இல்லையோ, இந்த குரூப்பை விட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா நீங்கள் நல்லா பாருங்க, வெளியே வந்து உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் கூட வாழ்க்கை இருக்காது.
ம்.
ஒன்று அவங்களுக்கு பைக் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், இல்லை கொலை கொலை பண்ணி போட்டுருப்பாங்க, இல்லை ஏதோ ஒன்று சென்னையில் இல்லாமல் அவங்க வந்த ஊருக்கு ஓட விட்டுருப்பாங்க, கை காலை உடச்சி ஏதாவது ஒன்று நடக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து நான் இந்த விஷயங்களை வெளியே கொண்டு வரதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். ஸோ இந்த அனுபவம் எல்லாருக்கும் இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறாங்க. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு திருநங்கைக்கு ஒன்றுனா கூட பரவாயில்ல நம்மளோட போதுன்னு விட்டுருவாங்க. அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, அம்மா அப்பா, ஆயா தாத்தா, இவங்க எல்லாருக்குமே இவங்க போய் ப்ரெஷர் கொடுக்கும்போது இவங்க நம்மளால நம்ம குடும்பத்துக்கு எதுக்கு பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நம்ம இங்கே இருந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சுன்னு போயிடலான்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ம்.
வேற வழி இல்லாம தான் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேங்கு கூட அடங்கி போயிருக்காங்க. இந்த சிஸ்டமை உடைக்கணும், இதுலேருந்து இவங்களெல்லாம் வெளியே மீட்டு வரணுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ போராடிட்டு இருக்கேன். கடவுள் தான் எனக்கு கை கொடுக்கணும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன், சொல்ல முடியும்.
இல்லை, எதுக்காக உங்க உயிரையும் பணையம் வைத்து இப்படி ஒரு ரிஸ்கான விஷயத்தை நீங்க எடுக்கிறீங்க?
நான் பட்ட அனுபவம், நான் பட்ட வலி வேதனை.
ஆ.
அதாவது எனக்கு என்னோட நாற்பத்தஞ்சு வய வயசுக்கு நானும் பதினெட்டு பத்தொன்பது வயசுல இந்த ஜமாத்துக்குள்ளதான் இருந்தேன்.
ம். ம்.
அப்போவெல்லாம் வந்து எங்களுக்கு ஜமாத்துன்றது வந்து ஒரு கும்பல், தலைவிகள் நாயக்குகள் அப்பெல்லாம் கிடையாது. இந்த தலைவி நாயக்குன்றது வந்து இப்போ ஒரு மூன்றரை வருஷமா தான் உருவாகி இருக்கு. இந்த மூன்றரை வருஷமா தான் இந்த அடிமைத்தனம், இந்த கொத்தடிமை, இந்த பணம் பறிக்கிறது, ஆஹ் ஒரு திருநங்கையை வந்து அதுக்கு முன்னாடிலாம் ஒரு திருநங்கையை வந்து ஒரு திருநங்கையை பார்த்த காலம் போய் இப்போ ஒரு திருநங்கையை வந்து பணமா பார்க்குற காலம் வந்துச்சு. இது அனைத்துமே வந்து இந்த மூன்றரை வருஷமா தான் நடக்குது. இந்த மூன்றரை வருஷத்துல எதனால இதெல்லாம் நடக்குதுன்னா, இவங்க போட்டிருக்க அந்த முன்பணம், இவ ஒவ்வொருத்தருமே இருபது லட்சம் பத்து லட்சம்னு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த முன்பணத்தை இவங்க திருப்பி எடுக்கணும், போட்ட பணத்தை திருப்பி எடுக்கணும். அப்போ திருநங்கைகள் வந்து நிறைய அதிகரிச்சு அவங்கவுங்க கடை வாசலுக்கோ பாலியல் தொழிலுக்கோ போய் சம்பாரிச்சுன்னு வந்து கொடுத்தாதான் இவங்க போட்ட பணத்தை எடுக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா இவங்க எப்படி எடுப்பாங்க? எடுக்கிறதுக்கு என்ன வா வாய்ப்புகள் இருக்கு நீங்களே சொல்லுங்க. ஒரு திரு திருநங்கை பாலியல் தொழிலுக்கு போயிட்டு ஒரு அஞ்சாயிரம் சம்பாரிச்சு அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு பாதிக்கு பாதி கொடுத்தாதான் இவங்க பணத்தை இவங்க எடுக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா எப்படி எடுப்பாங்க?
ம்.
இதுதான் இப்போ இவங்களுடைய இதுவெல்லாம் போயிட்டு இருக்கு.